KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 21/9/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரி காளைக்கன்றுங்க, ஒரு மயிலக்கன்று காளைக்கன்றுங்க, ஒரு குட்டை மாடுங்க, மயில மாடு. கன்று நேற்று போட்ட ஒரு நாள் கெடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவை வீடியோ முழுமையாக போட்டுக்கிறோம், பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருக்குதுங்க. பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டுமே நம்ம இடம் தானுங்க. அதே மாதிரி நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரே நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்குறோமுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சு. கன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் வந்து கெடாரி கன்று போட்டிருக்குதுங்க. நல்லா சுழி சுத்தமான கன்றுங்க. மாடு நல்லா தெளிவான சுழி சுத்தமான மாடு. இப்போ கறவை கறக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா சீம்பால் தான் நம்ம கறக்கிறோமுங்க. கன்று நல்லா ஊட்டிருச்சு. இருந்தாலும் வீடியோ பதிவில் மாடு கறவைக்கு எப்படி நிற்கிது, இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக மட்டும் வீடியோ போட்டுருக்குறோங்க. முழுமையான கறவை வீடியோ அப்படிங்கிறது நாளை இல்லை அப்படின்னாலும் ஒரு நாள் நிறுத்தி கூட வருங்க. இல்லை அப்படின்னாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம். வயசானவங்க, பெரியவங்க, சின்ன குழந்தைங்க, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பால் கறந்து பழகிறவங்க கூட இந்த மாட்டில் வந்து கறந்துக்கலாமுங்க. மாடு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கும். காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கூடயே தான் நின்றுது. இருந்தாலும் நம்ம மதியானம் ஒரு மணிக்கு கண்ணை பிடிச்சி கட்டிட்டோம். இப்போ ஒரு 5 மணிக்கு நம்ம கறந்துருக்கிறோமுங்க. பால் வந்து இப்போ கறந்த பாலே வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பால் கறந்துருக்குது. இந்த மாடு வந்து குறைஞ்சது காலையில் 1.5 லிட்டர், சாயங்காலம் 1.5 லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா பராமரித்தோம் அப்படின்னா நல்லா கறக்குமுங்க. இந்த வீடியோ வந்து கறவைக்கு மாடு எப்படி நிற்கிது அப்படிங்கிறக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்கிறோம். முழுமையான கறவை வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் நிறுத்தி கண்டிப்பாக போடுறோம். இல்லைனாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் நல்லா வாங்கிக்கலாமுங்க. மாடு கன்று போட்டு ஒரு நாள் தான் ஆகுதுங்க. கறவைக்கு தொந்தரவு இருக்காது. நல்லா பராமரித்தோம்னா ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 3.5 லிட்டர் பால் தாராளமாக கறந்துக்கலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி சைஸ், நல்லா சின்ன மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கெடாரிக்கன்னு போட்டிருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 32,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு. மயில மாடு, குட்டை மாடுங்க. பார்க்குறதுக்கு நம்ம காங்கை மாடு மாதிரியே நிறம், கலர் எல்லாமே, தோல் நைஸு எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்குத்து மாடுங்க, குட்டை மாடு, நல்ல மயில மாடு, நாட்டு மாடுங்க. வேணும்னா கறவை வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பெற்றுக்கொண்டுக்கலாம். நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் 2 நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. 1.5 லிட்டருங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். கொஞ்சம் அதிகமாகவே கறக்கலாமுங்க. நம்ம பராமரிக்கிறத பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து வரும். மாடு வந்து உங்களுக்கு பால் கறந்துட்டு நீ அந்த பக்கம் எந்திரிச்சு வர வரைக்கும் மாடு வந்து ஒரு நூல் கூட நகராது. குட்டை மாட்டில் ஒரு 32 ரூபா விலையில் வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி கன்று, சுத்தமான காராங்கன்றுங்க, காளைக்கன்றுங்க. நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். உடம்புல நல்லா ரட்டை போட்டு உடம்புங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்லா டெம்பர் ஃபோர்ஸு படபடப்பு நல்லாயிருக்கும். அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல், நல்லா பின்மாடு ஏற்றத்துலைங்க, ரட்டத்தமிழ் அமைப்பில், கொம்பு தலையில், நல்லா வால் சன்னத்துலைங்க. பின்மாடு பேக் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம ஏரியாவில் பிடிச்ச மாதிரி நல்லா பேக் போர்ஷன் இல்லைங்க. சுழி சுத்தமாக, தொப்புள் கூட இறக்கம் இல்லை, தாடை இல்லாமல், அருந்தாடை இல்லை, குறைப்பிழுது கழிப்பு சுழி இல்லாமல், கையால் ஊக்கத்தில் சட்டை நல்ல சட்டத்தில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதத்துக்குள்ளார இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்லா கண்ணாமூடி தெளிவாக இருக்கும். தோல் நைஸு நல்ல தோல் நைஸாக இருக்குங்க. தாடை வந்து சுத்தமாகவே கிடையாது, அருந்தாடையில் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துக்குங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நல்ல தோல் நைஸு, நல்ல ரெட்டத்தை அமைப்புங்க. கழுத்து நெடுக்கும், கையால் ஊக்கம், குழாம்புனாலும் நல்லா வளர்ந்த குழாம்பு, அந்த பட்டை குழாம்பு இல்லாமல் நல்லா சுத்தமான கையால் ஊக்கம் குழாம்பு அமைப்பில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெம்பரான உடம்பு பொறப்பில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துர்லாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு சுத்தம் நல்லா சுத்தமாக இருக்குங்க. நல்லா குதிரை குட்டியாட்டம் உடம்பு பொறப்பில் இருக்கும். பேக் போர்ஷன் சூப்பராக இருக்குங்க. வாழை இருக்கும், கையால் இருக்கும், எல்லாமே தெளிவாக இருக்கும். கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 23,500 சொல்லியிருக்கிறோமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வேறு எந்த குறைப்பழுது கழிப்பு சொல்லி அப்படிங்கிறது கண்ணில் கிடையாதுங்க. நம்ம போடக்கூடிய பதிவில் சொல்கிற விலையும் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது சொல்கிறது இல்லைங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லாத்துக்கும் பாதி வாடகை வர மாதிரி பண்ணி கொடுக்குறோம். கண்ணுக்கு போட்டிருக்கிற விலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறோங்க. கண்ணு வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கண்ணு சுறுசுறுப்பு சூட்டிப்பில் நல்ல படபடப்பாக இருக்கக்கூடிய கண்ணு. குழாம்னாலும் நல்லா கருப்பட்டியை சூட்டி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. விற்பனை விலை 23,500ங்க.
வீடியோ பதிவில் மூணாவது விற்பனை பதிவாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. நல்ல டெம்பருங்க. பேக் போர்ஷனில் நல்லா தாடை இல்லாமல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா கொம்பு தலையில் கண்ணாமொழியோடைங்க. நல்லா ரட்டத்தமிழ் அமைப்பு போட்டுருக்கக்கூடிய கண்ணுங்க. குழாம்புனாலும் கருப்படியை சுற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்புங்க. நல்லா சந்து இல்லாமல் பட்டை குழாம்பு வளைஞ்ச குழாம்பு இல்லாமல் மாடு உடம்பு டெம்பர் நல்ல உடம்பு டெம்பராக இருக்கக்கூடிய கண்ணுங்க. மயில கன்று காலக்கண்ணுங்க. வயது 10 மாதம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. நல்ல நந்து சிலையாற்றக்கூடிய கன்று. அழகு லட்சணத்தில் நல்லா சிறந்த கண்ணாக வந்து சேருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடம்பும் நல்ல ரடநாடி உடம்புல இருக்கும். அடிவயிறு பெருக்காமல் உங்களுக்கு நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா நெட் நீளத்தில் நல்லா சுழி சுத்தமாக கொம்பு தலையிலையும் கண்ணாமூலையிலையும் நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த கன்று. வாழாக இருக்கும், தெளிவாக இருக்கும். பின்மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓர்சலான பின்மாடுங்க. வால் வந்து பட்டை வால் இல்லைங்க, சதவால் இல்லை. நல்லா வால் அடக்கத்தில் கையால் ஊக்கத்தில் நிறக்கால் சுத்தத்தில் இருக்கக்கூடிய கன்று. 10 மாதமான மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. தாடை ரொம்ப அருந்தாடைங்க, தொப்புள் கூடையும் இருக்காது. கண்ணை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கண்ணுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் ஒரு துளி பெருசாகவும் தெரியும், சிறுசாகவும் தெரியும். அதை நம்ம மேனேஜ் பண்ணிக்கணுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு 11 புடி இருக்கும். கால் கருப்பு இருக்குதுங்க, நிறக்கால் சுத்தமாக இருக்கும். கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. நல்ல ரட்டநாடி உடம்புல ரட்டத்தமிழ் அமைப்பில் வரக்கூடிய கன்று, மயில கன்று காலை கண்ணுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே நம்ம சொன்ன மாதிரி காலையில் 6 மணி டு சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.